நமக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு யார் நினைப்பாங்க? முடிஞ்ச அளவுக்கு நம்ம அப்பா அம்மா நம்ம கூட பிறந்தவங்க இவங்க தான் வந்து இவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றத நினைப்பாங்க. ஆனால் நாம் அவங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம சாமிக்கிட்ட கேட்கலாம். கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் வந்து நமக்கு செய்வார். ஆனால் கடவுள் பேரை சொல்லி தோரணை போட்டு அது மாதிரி ஒரு வேஷம் போட்டு வாழறவங்க கிட்ட போயிட்டு நம்ம நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லி அவங்க வந்து அதை பயன்படுத்திக்கிட்டு நாமளையும் பயன்படுத்தி நம்மளை ஒரு படுகுழியில் தள்ளுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு இதில் போகவே போகக்கூடாது. சாமியார்ன்றவங்களும் அவங்களும் ஒரு மனுஷர் தான். நாம் என்ன கடவுள்கிட்ட கேட்க போகிறோமோ அதை தான் கடவுள் கொடுக்க போகிறாரு. அவங்க என்ன கேட்க போகிறாங்களோ அதை தான் கொடுக்க போகிறாங்க. அதனால் அவங்க வந்து நமக்காக எதையும் செய்திடவே முடியாதுங்க. அதனால் இந்த சாமியாருங்களை நம்பி கண்டிப்பாக மோசம் போகாதீங்க. ஏன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா தவறதாக பயன்படுத்தி நாமளை அவங்களுக்கு அடிமையாக்கி அவங்க நிறைய தவறுகள் செய்துறாங்க. அதில் போயிட்டு நம்ம தெரிஞ்சே போயிட்டு நாம் ஏன் மாட்டிக்கணும்? அதனால் முடிஞ்ச அளவுக்கு கடவுள்கிட்ட கேளுங்க, கடவுள்கிட்ட அழுது மன்றாடுங்க. எது இருந்தாலுமே கடவுள் செய்ய வல்லவராக இருப்பார். ஆனால் இந்த மனுஷருங்கிட்ட நாமளை போல் அவங்களும் ஒரு மனுஷர் தான். அதனால் அவங்கக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய கஷ்டத்தை போய் சொல்லி அவங்க ஆறு அவங்கக்கிட்டேருந்து நம்ம ஆறுதல் வாங்கிறத வேண்டாம். அதனால் நமக்கு நிறைய பாதிப்பு ஏற்படும். இதனால் எவ்வளோ பேர் பாதிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ இப்போ சமீபத்தில் ஒரு பொண்ணு அதனால் பாதித்து எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க. அதனால் அந்த மாதிரியான ஒரு செயலில் செய்யாதீங்க. இந்த குறி சொல்கிறாங்க, இது பண்ணுறாங்க, இந்த மாதிரி இதுலெல்லாம் போயிட்டு நம்மக்கிட்டேருந்து வாங்கி தான் அவங்க வந்து நாம் சொல்கிறாங்க. நம்மக்கிட்டேருந்து விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க வந்து நம்ம கஷ்டத்தோடு தான் போகிறோம் அங்கே. அதனால் நம்மளுக்கு வந்து வீட்டுக்குள்ளே நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டத்தில் எதனா ஒன்று சொல்லும்போது நம்மளுக்கு அது மேட்ச் ஆகிடும். இந்த மாதிரி தாங்க அவங்க சொல்லி நம்மளை வந்து அப்படியே படுகுழியில் தள்ளிடுறாங்க. அதனால் அந்த மாதிரி வேலையை வந்து கண்டிப்பாக செய்யாதீங்க. மனுஷர் தாங்க அவங்க. மனுஷரை நம்பாதீங்க. கடவுளை நம்புங்க, உங்களை நம்புங்க, உங்களுடைய உழைப்பை நம்புங்க, உங்களை நம்புங்க. நீங்கள் உயர்வான இடத்துக்கு போகலாம்.